குறித்து ரெத்தகஜ சிறிது உறக்கத்திற்கு பின்பு எழுந்து தொழுவது அப்படின்னு உலகம் இருக்கு இன்னும் சில குறிப்பாக that is just

சூழ்நிலைகளும் நிலமைத்தால் செய்கிறது அச்சனை என்னென்னா ஒரு சின்ன இது ஊரை அழிப்பதற்கு மனுஷத்தை தாண்டிவாங்க போல தெரியாத அவர்களால் முடியவில்லை ஆனாலும் சோதனைகளை எதிர்கொள்ளுகிற அந்த மக்களுக்காக எல்லாம் கடைசி மக்களுக்கு அவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வை அப்படிங்கிற மாதிரி இதுவாக கண்டிப்பாக நாம் செய்ய வேண்டும் ரெண்டாவது பேங்க்கா ஓபடா சொல்கிறது இல்லை